Welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா army ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட டிஸ்கஷன் செக்ஷன் தான் பார்க்க போறோம். ஏற்கனவே ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது மூணாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினோட ஆன்சர் கீஸ் அப்புறம் டிஸ்கஷன் பார்க்கலாம். சரிங்களா? கொஷின் போலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. Which of the following is most suitable for electric wiring? மின்சார கம்பிகளில் பயன்படுத்தும் உலோகம் எது? மின்சார கம்பிகளில் பயன்படுத்தும் உலோகம் எதுன்னு கொஷின் கேட்டிருக்கிறாங்க. இரும்பு, அலுமினியம், அதுக்கு அடுத்ததா துத்தநாகம். எல்லாமே மின்சாரத்தை கடத்தக்கூடாது தான். இதுல வந்து அதிகமா மின்சாரத்தை கடத்த நற்கடத்தி அப்படின்னு சொல்லுவோம். எதுன்னு பாத்தீங்கன்னா செம்பு, காப்பர். சரிங்களா? இதுதான் மின்சாரத்தை கடத்தக்கூடிய சிறந்த கடத்தி. அதே மாதிரி இதை விடவும் செம்பை விடவும் அதிகமா மின்சாரத்தை கடத்தக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளி. சரிங்களா? சில்வர், இங்கிலீஷ்ல சில்வர் சொல்லுவோம், தமிழ்ல வெள்ளி சொல்லுவோம். ஏஜி, இதோட சிம்பிள் என்னன்னா ஏஜி. சரிங்களா? இதுதான் வந்து மின்சாரத்தை மிக சிறப்பாக கடத்தக்கூடிய ஒரு மெட்டல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததுதான் செம்பு. ஏன் இதை வெள்ளி யூஸ் பண்ணாம செம்பு யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளி வந்து காஸ்ட்லி மெட்டல் இல்லையா, விலை உயர்ந்த ஒரு உலோகம், அதனாலதான் செம்பு யூஸ் பண்றோம். சரிங்களா? மின்சார கம்பிகள்ல செம்பு பயன்படுத்துறோம். ஓகே, செகண்ட் கொஸ்டின் போலாமா? H two O two is chemical formula for. H two O two என்பதன் வேதியியல் பெயர் என்ன? H two O two அப்படின்றதோட வேதியியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஹைட்ரஜன் பெராக்சைடு அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக யூஸ் பண்றோம்னா இது ஒரு கிருமி நாசினி. சரிங்களா? நமக்கு அடிபட்டுச்சுன்னா காயம் ஏற்படும் இல்லையா, அந்த காயத்துல இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரி நுண்ணுயிரிகளை அழிக்கிறதுக்காக இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு பயன்படுத்துவோம். ஒரு கிருமி நாசினியாக பயன்படுத்துறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. லைட்டஸ்ட் கேசஸ், லேசான வாயு எது? லேசான வாயு எதுன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன். சரிங்களா? லேசான வாயு ஹைட்ரஜன். ஹைட்ரஜனுக்கு அடுத்ததுதான் ஹீலியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹீலியம் கேஸ் நம்ம பலூன்ல எல்லாம் ஃபில் பண்ணுவாங்க. இது ரொம்ப உயரத்துல பலூன்கள் பறக்கணும் அப்படின்னா அதுல ஹீலியம் கேஸ் ஃபில் பண்ணுவாங்க ஃபில் பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது ஹைட்ரஜன் தான் மிக லேசான தனிமம். அதே மாதிரி லேசான உலோகம்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? லேசான உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா லித்தியம். தேர்ட் எலமெண்டா இருக்கும் பீரியாடிக் டேபிள்ல மூணாவது தனிமமா இருக்கக்கூடிய லித்தியம். சரிங்களா? இது வந்து லேசான உலோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாம்.
ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. Dash is essential in soil for plant growth. மண்ணில் தாவர வளர்ச்சிக்கு தேவையானது எது? தாவர வளர்ச்சிக்கு தேவையானது எதுன்னு பாத்தீங்கன்னா மண்ணில் நைட்ரஜன். சரிங்களா? ஆப்ஷன் இருக்கா? Nitrogen. Option D nitrogen. Nitrogen தான் தாவர வளர்ச்சிக்கு தேவையானது. தாவர வளர்ச்சிக்கு தேவையான மூன்று முக்கியமான தனிமங்கள் இருக்கு. அதுதான் வந்து என்பிகே உரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், அடுத்ததா potassium. N P K nitrogen, phosphorus, potassium. பொட்டாசியத்தோட simple வந்து கே இல்லையா? லாட்டின் வேர்ட்ல கேலியம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இருந்து தான் கே எடுத்திருப்பாங்க. நைட்ர பொட்டாசியத்தோட சிம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா கே. சரிங்களா? இந்த மூன்று சத்துக்களுமே தாவரங்களுக்கு மிக அத்தியாவசியமான சத்துக்கள், எமர்ஜ அதாவது ரொம்ப அவசியமான சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். சரிங்களா? இதுல தாவர வளர்ச்சிக்கு தேவையானது கொடுத்துருக்கிறதுல பாத்தீங்கன்னா நைட்ரஜன். ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். Which of the following is used in thermometer? வெப்பநிலை மானியில் பயன்படும் தனிமம் எது? வெப்பநிலை மானி. சரிங்களா? நமக்கு ஜுரம்லாம் வந்துச்சுன்னா வாயில வச்சு செக் பண்றாங்க இல்லையா, அதுதான் தெர்மாமீட்டர். அதுல எந்த தனிமம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. என்ன தனிமம் பாத்தீங்கன்னா பாதரசம். சரிங்களா? இது என்னன்னா ஒரு லிக்யூட் மெட்டல், அதாவது உலோகங்கள் எல்லாம் கடினமா இருக்கும் இல்லையா, இதுல திரவ நிலையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு உலோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதரசம். சரிங்களா? இது என்னன்னா வெப்பத்தினால எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாகாது. அதனாலதான் இது வந்து பாதரசத்தை தெர்மாமீட்டர்ல பயன்படுத்துறோம். சரிங்களா? அதே மாதிரி திரவ நிலையில் உள்ள அலோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, புரோமின். திரவ நிலையில் உள்ள அலோகம் வந்து புரோமின் சொல்லுவோம். சரிங்களா? இப்ப இது வெப்பநிலை மானியில மட்டும் பயன்படுத்தல, அதே மாதிரி வளிமண்டல அழுத்தத்தை அளவிடக்கூடிய பாரோமீட்டர் இருக்கு இல்லையா, அதுலயுமே கூட பாதரசம் தான் பயன்படுத்துவாங்க. மெர்க்குரி, இங்கிலீஷ்ல மெர்க்குரின்னு சொல்லுவோம். இதோட சிம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெச்ஜி. இதுவும் லாட்டின் வேர்ட்ல இருந்து ஹைட்ரார்ஜியம் அப்படின்ற வேர்ட்ல இருந்து ஹெச்ஜி எடுத்திருப்பாங்க. இதோட சிம்பிள் ஹெச்ஜி. சரிங்களா? ஒரு சில டைம்ஸ்ல வந்து இந்த மாதிரி வேர்டா கொடுக்காம சிம்பிளாவும் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால நீங்க சிம்பிளும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்ததா சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. Atoms of the same element having different mass numbers are called. வெவ்வேறு நிறை எண்களை கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? அதாவது ஒரே வெவ்வே வெவ்வேறு நிறை எண்கள். சரிங்களா? வெவ்வேறு நிறை எண் இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்னா ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இந்த ஐசோடோப்புகள் மாதிரியே இன்னும் ரெண்டு இருக்கு, ஐசோபார், ஐசோடோன் அப்படின்னு சொல்லி. ஐசோடோப்னா என்ன அப்படின்றத முதல்ல சொல்ற பாருங்க. அதாவது இப்போ ஹைட்ரஜன் இருக்குங்களா, ஹைட்ரஜனோட அணி எண் வந்து ஒண்ணு. ஒரு தனிமத்துல கீழே எழுதக்கூடியது அணி எண்ணுன்னு சொல்லுவோம், மேல எழுதக்கூடியது வந்து நிறை எண் அப்படின்னு சொல்லுவோம். இது ஹைட்ரஜனோட ஆஹ் ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். டியூட்ரியம், டிரிட்டியம், டியூட்ரியம் அப்படின்னு மூணு ஐசோடோப்புகள் இருக்கு. இது என்னன்னா ஒரே தனிமம் தான், ஒரே அணு எண் தான். கீழே இருக்கக்கூடிய அணி எண் சொன்னோம் இல்லையா, ஒரே அணு எண் தான், மேல இருக்கக்கூடிய நிறை எண்கள் வந்து மாறுபட்டிருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஐசோபார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா?
ஐசோபார் ஆர்கான் கால்சியம் ரெண்டு எடுத்துக்கிறோம். ஆர்கான் எயிட்டீன் கால்சியம் டுவெண்ட்டி, இங்க வந்து நிறையன் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி. சரிங்களா? ஆர்கானுக்கும் கால்சியத்தையும் பாருங்க, இது வந்து வெவ்வேறு அட்டாமிக் நம்பர், வெவ்வேறு அணு எண்கள் இருக்கு, ஆனா நிறை எண்கள் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? இதை வந்து ஐசோபார் அப்படின்னு சொல்லுவோம். தனிமமும் வெவ்வேறு, வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அட்டாமிக் நம்பர் இருக்கும், ஆனா மாஸ் நம்பர் வந்து அதாவது அணு நிறை சேமா இருந்துச்சுன்னா அது வந்து ஐசோபார் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஐசோடோன். ஐசோடோன் எதை சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரே தனிமத்தோட ஒத்த நியூட்ரான் எண்ணிக்கை இருக்கணும். சரிங்களா? இப்ப கார்பன் நைட்ரஜன் எடுத்துக்கிறோம். இது ரெண்டுத்தையும் பாருங்க. நியூட்ரான் அப்படின்றது என்னன்னா மேல இருக்கக்கூடிய இது இல்லையா, இந்த மாஸ் நம்பர் நிறை எண் இருக்கு இல்லையா, நிறை எண் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா புரோட்டான் பிளஸ் நியூட்ரான் ரெண்டும் சேர்ந்ததுதான் இதோட மாஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இதுல இருந்து நம்ம நியூட்ரான் எண்ணிக்கை மட்டும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நிறை எண்ல இருந்து அணு எண்ணை கழிக்கணும். சரிங்களா? இப்ப நிறை எண் என்ன, இங்க பதிமூணு மைனஸ் ஆறு, இங்க பதினாலு மைனஸ் ஏழு கழிக்கலாமா? கழிச்சோம்னா என்ன வரணும், ஏழு, இது ஏழு இல்லையா? இப்ப இங்க வந்து சேம் நியூட்ரான் நம்பர் இருக்கு இல்லையா, அதாவது நிறையன்ல இருந்து அணு எண்ணை கழிச்சீங்கன்னா ரெண்டுமே ஏழு வருது இல்லையா? இது வந்து சேம் நியூட்ரான் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம், ஒரே நியூட்ரான் எண்ணிக்கை இருந்துச்சுன்னா. இப்ப ஐசோடோன்னா எப்படி சொல்லுவோம்னா வெவ்வேறு தனிமங்கள் வெவ்வேறு அணு எண்கள் வெவ்வேறு நிறை எண்கள் இருக்கும், ஆனா அதோட நியூட்ரான் எண்ணிக்கை சமமா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது ஐசோடோன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த கொஸ்டினோட ஆன்சர் பாருங்க, வெவ்வேறு நிறை எண்களை கொண்ட ஒரே தனிமத்தின் அணுக்கள் என்ன சொல்லுவோம்னா ஐசோடோப்புகள். சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செவன்த் கொஸ்டின் பாருங்க, which one of the following disease caused by virus? கீழ்கண்டவற்றுள் வைரஸால் ஏற்படும் நோய் எது? வைரஸால ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் பாருங்க, சாதாரண சளி. இது எதால வரும்னா ரெனோ வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸால வரக்கூடிய ஆஹ் நோய். சரிங்களா? அடுத்து காலரா, டைஃபாய்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாக்டீரியல் டிசீஸ், பாக்டீரியா நோய்கள். அடுத்து மலேரியா அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு புரோட்டோசோவா அப்படின்ற ஒரு நுண்ணுயிரியால வரக்கூடிய ஒரு டிசீஸ். இது வந்து பிளாஸ்மோடியம் அப்படின்ற ஒரு புரோட்டோசோவா நுண்ணுயிரி ஏற்படுத்தக்கூடிய டிசீஸ். சரிங்களா? இதுல வைரஸால ஏற்படுத்துறது வந்து சாதாரண சளி. இது எந்த வைரஸ் பாத்தீங்கன்னா ரைனோ வைரஸ். ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். எயித் கொஸ்டின் பாருங்க, antibiotic penicillin is obtained from. Penicillin and antibiotic எதிலிருந்து பெறப்படுகிறது? பென்சிலின் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பூஞ்சை. சரிங்களா? கொடுத்துருக்காங்க இல்லையா ஃபங்கை அப்படின்னு சொல்லி பூஞ்சை. பென்சிலின் அப்படின்றது ஒரு வகையான பூஞ்சை. இது முதல் முதல்ல நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல அலெக்சாண்டர் பிளம்மிங் அப்படின்றவர் கண்டுபிடிக்கிறாரு. இது என்னன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து, மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லுவோம் பென்சிலியத்தை. மருந்துகளின் ராணி, முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். Antibiotic, first antibiotic Penicillium notatum அப்படின்ற ஒரு தாவரத்துல இருந்து பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு பூஞ்சை. இதுதான் வந்து பென்சிலின் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னா ஒரு பூஞ்சை தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். Blood pressure is controlled by which gland? ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சுரப்பி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சுரப்பி எதுன்னு பாத்தீங்கன்னா அட்ரீனல். சரிங்களா? அட்ரீனல்லையே ரெண்டு விதமான சுரப்பிகள் இருக்கு. கார்ட அட்ரீனல் மெடுல்லா, அட்ரீனல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கு. இந்த அட்ரீனல் கார்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கார்டிசோல் அப்படின்னு ஒரு ஹார்மோன்ஸ் இருக்கும். அட்ரீனல் கார்டெக்ஸ்ல கார்டிசோல் அப்படின்னு ஒரு ஹார்மோன்ஸ் இருக்குது. இதுதான் வந்து உயிர் காக்கும் ஹார்மோன் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இதுதான் வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்ததா இருக்கும். சரிங்களா? இது ஜென்ரலா வந்து அட்ரீனல் சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கார்டிசோல் ஹார்மோன் தான் வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சுரப்பியா இருக்கும். அதுக்கு அடுத்தது தைராய்டு. தைராய்டு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த முன்கழுத்து கயலை அப்படின்னு சொல்லுவோம். கழுத்துல வரக்கூடிய டிசீஸ். அது எதனால அயோடின் பற்றாக்குறையால வரக்கூடிய. இது வந்து பர்சனாலிட்டி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். தைராய்டு ஹார்மோனை பர்சனாலிட்டி ஹார்மோன் சொல்லுவோம். அடுத்ததா கார்பஸ் லூட்டியம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து பெண்களோட இனப்பெருக்க உறுப்பு இருக்கு இல்லையா, அண்டம், அதுல சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் ப்ரோஜெஸ்ட்ரான் இருக்கு. இந்த ப்ரோஜெஸ்ட்ரான சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் எதுன்னு பாத்தீங்கன்னா கார்பஸ் லூட்டியம். அடுத்ததா தைமஸ் சுரப்பி. தைமஸ் சுரப்பி வந்து ஒரு நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் முடிச்சாகவும் செயல்படக்கூடிய ஒரு சுரப்பி. இந்த தைமோசின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. Intensity of earthquake is measured on. நிலநடுக்கத்தின் தீவிரத்தை அளவிடும் கருவி எது? நிலநடுக்கம். சரிங்களா? ரிக்டர் அளவி, ரிக்டர் ஸ்கேல். நம்ம நியூஸ்ல எல்லாம் கேட்டிருப்போம். ரிக்டர் அளவுகோல்ல ஏழு புள்ளி ரெண்டா பதிவாயிருந்துச்சு, அஞ்சு புள்ளி நாலு அப்படின்லாம் கேட்டிருப்போம். அது பதிவிடக்கூடிய கருவி என்னன்னா ரிக்டர் அளவி, அதாவது ரிக்டர் அளவுகோல்னே சொல்லுவாங்க நியூஸ்ல. அதோட அதாவது நிலநடுக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது அளவிடக்கூடிய ஒரு கருவி. சரிங்களா? ஒரு ஏழுக்கு மேல போச்சு அப்படின்னா, ஏழு எட்டு அதெல்லாம் போச்சுன்னா ரொம்ப தீவிரமா இருக்கும், கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு விழுற அளவுக்கு இருக்கும். ஒரு மூணு நாலு அதெல்லாம் வந்து கொஞ்சம் நார்மல், சும்மா ஏதாச்சும் அசைவு மட்டும் ஏற்படுத்திட்டு போறதா இருக்கும். அதுக்கு அடுத்து சீஸ்மிக் சீஸ்மிக் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நிலநடுக்க அலைகள் இருக்கு இல்லையா, அதை பத்தின ஒரு படிப்பு என்னன்னா சீஸ்மாலஜி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி சீஸ்மோகிராஃப் அப்படின்னு இருக்கு, நிலநடுக்க வரைபடம் சொல்லுவோம். இது என்னன்னா நிலநடுக்கத்தை பத்தின அளக்கக்கூடிய ஒரு கருவி சீஸ்மோகிராஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்து சீஸ்மாலஜி அப்படின்றது நிலநடுக்க அலைகளை பற்றிய ஒரு படிப்பு. சீஸ்மாலஜி அண்ட் சீஸ்மோமீட் சீஸ்மோகிராஃப் அப்படின்றது நிலநடுக்க அலைகளை பற்றிய ஒரு வரைபடம். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் லெவன்த் கொஸ்டின் பாருங்க. புரோமின் is a, bromine என்பது நான் மெட்டல். சரிங்களா? புரோமின் என்பது ஒரு அலோகம், நான் மெட்டல். இது வந்து மின்சாரத்தை சாரி மின்சாரம் இல்ல, புரோமின் என்பது திரவ நிலையில் உள்ள ஒரு அலோகம். அதாவது உலோகத்திலேயே ஒண்ணு பார்த்தோம், பாதரசம் திரவ நிலையில் உள்ள உலோகம் அப்படின்னு சொல்லிட்டு இது தெர்மாமீட்டர்ல யூஸ் பண்றாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி திரவ நிலையில் உள்ள அலோகம் எதுனா புரோமின். இங்க உலோகத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? ஆஹ் காப்பரு, இரும்பு, தங்கம், வெள்ளி, இதோட சிம்பிள். சரிங்களா? காப்பர் ஃபெரம், காப்பர் ஃபெர் இரும்பு, தங்கம், வெள்ளி. அதே மாதிரி ஒரு அலோகத்துக்கு என்னெல்லாம் சொல்லலாம்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன், நைட்ரஜன், இதெல்லாம் அலோகங்கள். அடுத்து உலோக போலி சிலிக்கான், ஜெர்மானியம், மெட்டலாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னா உலோகத்தோட பண்புகளையும் அலோகத்தோட பண்புகளையும் கலந்து பெற்றிருக்கும். அதுதான் வந்து உலோக போலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கம்ப்யூட்டரு, செல்போன், இந்த சிப்பெல்லாம் யூஸ் பண்றதுக்கு இந்த சிலிக்கான், ஜெர்மானியம் போன்ற குறைக்கடத்திகளை பயன்படுத்துறாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Saliva help in the digestion of dash. செரிமானத்திற்கு உமிழ்நீர் உதவுகிறது. அதாவது நம்ம வாயில சுரக்குது இல்லையா, வாய் எச்சில் சொல்றோம் இல்லையா, அதுதான் உமிழ்நீர் அப்படி சொல்லுவோம். இது எதுக்கு உதவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்ச், கார்போஹைட்ரேட்டோட வடிவங்கள், குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், மால்டோஸ், ஸ்டார்ச், இதெல்லாம் கார்போஹைட்ரேட்டோட வடிவங்கள். அதுல ஸ்டார்ச் செரிக்கிறதுக்கு உமிழ்நீர் உதவுது. முதல்ல நம்ம உணவுப் பொருள் எடுத்துக்கும் போது நம்ம வாயில செரிமானம் ஆக ஆரம்பிக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் தான் முதல்ல செரிமானம் ஆக ஆரம்பிக்கும். அது வாயில ஆஹ் உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அமைலின் அப்படின்ற ஒரு நொதி, அது மூலியமா செரிமானம் ஆகும். சரிங்களா? அப்ப சரி, உமிழ்நீர் வந்து எதுக்கு உதவுதுன்னா ஸ்டார்ச் செரிமானத்துக்கு உதவுது. அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. Snakes belong to which animal class? பாம்புகள் எந்த வகுப்பை சார்ந்தவை? சரிங்களா? விலங்குகளை முதுகு நாண் உள்ளவை, முதுகு நாண் அற்றவை அப்படின்னு சொல்லி டூ டைப்ஸா பிரிப்போம். வெர்டிபிரேட்ஸ், நான் வெர்டிபிரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, முதுகு நாண் உள்ளவை, முதுகு நாண் அற்றவை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முதுகு நாண் உள்ளவையே பறவைகள், அதே மாதிரி பாலூட்டிகள், ஊர்வன, பரப்பன, இந்த மாதிரி வெட்டி கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. இதுல இந்த பாம்பு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஊர்வன, ரெப்டைல்ஸ். சரிங்களா? ஊர்ந்து தானே செல்லுது, இது வந்து ஊர்வன வகுப்பை சார்ந்தது. அதே மாதிரி பாலூட்டிகள் இருக்கு இல்லையா, குட்டி போட்டு பால் ஊட்டுபவை, அதெல்லாம் பாலூட்டிகள் சொல்லுவோம். ஆம்பியா அப்படின்றது என்னன்னா இருவாழ்விகள், நிலத்துல நீர்லயும் வாழக்கூடியது, தவளை, அதெல்லாம் வந்து இருவாழ்விகள் சொல்லுவோம். சரிங்களா? இந்த பாலூட்டியில நீந்தும் பாலூட்டி, அதாவது திமிங்கலம் இருக்கு இல்லையா, இது வந்து நீந்தும் பாலூட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பேட், வவ்வால், இது வந்து பறக்கும் பாலூட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்கிறாங்க. பறக்கும் பாலூட்டிக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வவ்வால் அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டின் உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கு.
அடுத்த கொஸ்டின் பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. A homogeneous mixture of two or more metals is called. ஒரே மாதிரியான இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களின் கலவை என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா உலோக கலவை. ஒரே மாதிரியான இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களின் கலவை உலோக கலவை அலாய் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு எல்லா அதாவது ஒரு சில உலோகங்கள்லாம் நமக்கு வந்து கலவை ரெண்டு உலோகங்களை சேர்த்து உருவாக்கினதா தான் இருக்கும். எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா பித்தளை, பிராஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. இது என்னன்னா காப்பரும் ஜிங்கும், சரிங்களா? காப்பரும் ஜிங்கும், காப்பர் செம்பும் துத்தநாகமும் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு உலோகம் தான் பித்தளை. பித்தளைன்றது தனியான ஒரு உலோகம் கிடையாது, சரிங்களா? இது வந்து ஒரு உலோக கலவை. அதே மாதிரி வெண்கலம் இருக்கு இல்லையா, அந்த பெல் எல்லாம் தயாரிக்கிறாங்க இந்த மெட்டல். வெண்கலம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா காப்பரும் ஸ்டானம் எஸ்என் இது சேர்ந்து உருவாக்குன ஒரு கலவை தான் வெண்கலம். இதெல்லாம் வந்து உலோக கலவைகள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Which is the largest bone in the human body? மனித உடலில் மிகப்பெரிய எலும்பு எது? மனித உடம்புல மொத்தம் இருநூத்தி ஆறு எலும்புகள் இருக்கு இல்லையா, படிச்சிருக்கிறோம். இதுல மிகப்பெரிய எலும்பு எதுன்னு பாத்தீங்கன்னா தொடை எலும்பு, ஃபெமர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்லயுமே பீமர் அப்படின்னும் வரும், சரிங்களா? இங்கிலீஷ்ல ஃபெமர்னு சொல்லுவோம். இதே மாதிரி மிகச்சிறிய எலும்பு எதுன்னு பாத்தீங்கன்னா காதுல இருக்கக்கூடிய அங்கவடி எலும்பு, சரிங்களா? அங்கவடி இங்கிலீஷ்ல ஸ்டேப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து மிகச்சிறிய எலும்பு. மிகப்பெரிய எலும்பு எதுன்னு பாத்தீங்கன்னா பீமர், சரிங்களா? தொடை எலும்பு, தொடையில இருக்கக்கூடிய எலும்பு தான் மிகப்பெரிய எலும்பு, சரிங்களா? அடுத்ததான் நீங்க என்ன சொல்லணும்னா இதுல இந்த மண்டை ஓட்டு எலும்புலயே மிக கடினமான எலும்பு எது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? Okay, thank you.